Hi friends, welcome to Ma's cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாசிப்பயிரில் ஒரு சூப்பரான வடை பண்ணி காமிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, நீங்கள் சீக்கிரம் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாசிப்பயிரை நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சிட்டேன். நீங்கள் ஈவினிங் பண்ணுறதா இருந்தால் மார்னிங் ஊற வச்சுக்கோங்க. காலையில் பண்ணுறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுருங்க. நல்லா கழுவிட்டு ஒரு 6-8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாசிப்பயிறு நல்லா ஊறிடுச்சு. இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏன் இதை எடுத்து வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயிரை அரைச்சிட்டு கடைசியாக இதை தட்டி போட்டிங்கன்னா வாயில் கடிபடுறப்ப நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். மிச்சம் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்போ இதோடு சேர்த்து 2 பல்லு பூண்டு, 3 காஞ்ச மிளகா, 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இஞ்சி டேஸ்ட் பிடிக்குன்னா நீங்கள் அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி வத்தலுக்கு பதிலாக பச்சை மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணி அரைக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் நல்லா குறை குறைன்னு வடை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஏன்னா பாசிப்பயிரில் தண்ணி இருக்கும். ஸோ நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். அதனால் தண்ணி ஆட் பண்ணாமையே நல்லா குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. நம்ம ஒரு கைப்பிடி எடுத்த பாசிப்பயிரை நல்லா உரலால் 1 2 தட்டிக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் தட்டி போடுறப்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி பிறுபிறுன்ற பதத்தில் நல்லா அரைச்சிக்கோங்க. இதை அப்படியே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். 100 கிராம் பாசிப்பயிறு நான் அரைச்சி போட்டிருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது சேர்க்கறதுனால வடை நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை. உங்களுக்கு இஞ்சி பிடிக்கும்னா அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இஞ்சி போடலை. கடைசியாக நம்ம 1 2 உடைச்ச பாசிப்பயிரும் அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு வடை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு வடை எடுத்து அதில் போட்டு பாருங்கள். நல்லா காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வடையை போட்டுடலாம். நீங்கள் இந்த மாதிரி உருண்டை ஷேப்லேயும் போடலாம், இல்லை மசால் வடை மாதிரி இந்த மாதிரி தட்டியும் போடலாம். அது உங்களுடைய இஷ்டம்தான். ஸோ நான் சின்ன இருப்பு சட்டியாக வச்சுருக்கனால என்னால் ஒரு 5லேருந்து 6 வடைக்கு மேலே இதில் போட முடியாது. கொஞ்சம் பெரிய இருப்பு சட்டியாக இருந்தால் நீங்கள் ஒரே இதுலேயே போட்டு எடுத்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் போட்டுருங்க. நல்லா ஒரு பக்கம் செவந்தவுடனே அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ ரெண்டு பக்கம் வடை நல்லா வெந்துருச்சு. நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வடையை எடுத்துடலாம். நம்மளோட ஹெல்த்தியான பாசிப்பயிறு வடை ரெடி ஆகிடுச்சு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாசிப்பயிறு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய நார்ச்சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு நீங்கள் சுண்டல் மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம 1-2 பாசிப்பயிரை உடச்சி போட்டதுனால அங்கங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் சாப்பிட்றப்ப நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். 100 கிராம் பாசிப்பயிருக்கு எனக்கு 12லேருந்து 15 வடை கிடச்சிருக்குது. நீங்கள் போடுற சைஸை பொறுத்து இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். வெளியில் கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Ma's Cookingக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye bye friends.